நான் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், ஆக்சிடென்டல் டெத், சூசைடல் டெத், திடீர் மரணம், துர்மரணம், அதற்கெல்லாம் காரகத்துவமான கிரகம் யாரு?
ராகு.
ராகு தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ ஒரு பரம்பரையில அகால மரணம் நடந்திருக்கு, சூசைடல் டெத் நடந்திருக்கு, புற்றுநோயால தவறி இருக்கிறாங்க, அல்லது கொலை செய்யப்பட்டு இறந்திருக்கிறாங்கன்னா அந்த குடும்பத்துல பரம்பரையில பூசம், விசாகம், சதய நட்சத்திரம் உண்டு. ஓகேங்களா? லக்னத்துல குருவை கொண்டவர்கள் உண்டு. இயற்கை சுப கிரகமான குருவினுடைய பார்வை கட்டாயம் உண்டு. அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா 1 9 தொடர்பு கொண்ட பாக்கியவான்கள் உண்டு. சரிங்களா? சரி, இப்போ ஒருத்தருக்கு 1 6 8 9 இந்த காம்பினேஷன் இருக்கு. 1 8ன்றது லக்னமும் ஆயுசும். 6 9 தொடர்பு வந்துருச்சு. ஆறாம் பாவம் என்ன கர்மாங்க?
சந்திரன்
சனி கர்மா. சந்திர கர்மா விட்டுருங்க, சனி கர்மா. ஆறாம் பாவம் சனி கர்மா. ஒன்பதாம் பாவம் ராகு கர்மா.
ராகு.
நீங்க கேட்டீங்கல்ல, ராகு துர்மரணம், சனி கர்மா அற்ப ஆயுள்ள மரணம். அப்போ சனி கர்மாவும் ராகு கர்மாவும் சேர்ந்துச்சுன்னா அற்ப ஆயுள்ள துர்மரணம். அப்போ இயல்பாக இருக்கக்கூடிய இந்த 1 9 1 8 9 தொடர்புல இருக்கிறவங்களை விட இவங்க இன்னும் கவனத்தோட இருக்கணுமா? விபத்துல இறந்து போறாங்களே, 20 வயசுல இறந்து போறவங்க, 25 வயசுல இறந்தவங்க, அவங்களோட ஜாதகத்தெல்லாம் கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். தாராளமா ஆய்வுக்காக எடுத்து பார்க்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. செத்தவங்க ஜாதகத்தெல்லாம் பார்க்க கூடாதுன்னா ஒண்ணும் இல்லை. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா ஆயுள் கணிதம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் நீங்க செக் பண்றது இறந்தவங்க ஜாதகத்தை வச்சுதான் உங்களால செக் பண்ண முடியும். உயிரோடு இருக்கவங்க ஜாதகத்தை வச்சு நீங்க செக் பண்ண முடியாது. அவங்க போற வரைக்கும் நம்ம எப்படி வெயிட் பண்றது? ஒருத்தவங்க ஜாதகத்துல நீங்க ஆயுசை கணிச்சிட்டீங்க சார், அது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? அவர் போற வரைக்கும் நம்ம இருக்கணும்ல, அது வரைக்கும். கரெக்டு தானே? சரி, ஓகே, ரைட்டு. என்னன்னா ரொம்ப சின்ன வயசுல துர்மரணத்தினால இறந்து போறாங்களே. இப்ப நாங்களே சொன்னோம்ல, எங்க குடும்பத்துல 4 வயசுல ஒரு குழந்தை நுரையீரல்ல ரத்தம் வழியா வந்து இறந்தாங்கன்னு சொல்லிட்டு, ஒண்ணு இந்த காம்பினேஷன் இருக்கும். என்ன காம்பினேஷனு?
1
1 6
1 6
6 8
8
8 9. அப்படி இல்லை என்றால் 1 8 கூட என்ன எழுதிருக்குன்னு தெரியுதா?
1 8 கூட குரு புதன்.
1 8 கூட குருவும் புதனும். இயற்கையில இதெல்லாம் சுபகிரகம் தானே சார்?
ஆமா, குரு புதன்.
சுபகிரகம் தானே? இந்த அற்ப ஆயுள்ள, அதுவும் துர்மரணத்தினால இறந்தவங்களோட ஜாதகம்லாம் பாருங்க, 1 8 கூட குரு புதன் தொடர்பு, 1 8 கூட 6 9 தொடர்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா டைரக்டா 1 8 கூட என்னென்ன நட்சத்திர தொடர்பு?
ராகு.
பூசம்.
புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், பூசம், விசாக, சதயத்தோட இருக்கும்.
குரு.
ராகு கர்மா கொண்ட நட்சத்திரம், சனி கர்மா கொண்ட நட்சத்திரம். இந்த ரெண்டு அதிபதியில யாராச்சும் ஒரு அதிபதி. ஓகேங்களா? இவங்க எல்லாருக்குமே நித்திய கண்ட பூர்ண ஆயுசு தான்.
சார், இது அந்த ஜாதகருக்கு இருக்கலாம், குடும்பத்துல யாருக்காவது, ஐ மீன்.
சார்
ஜாதகருக்கு மட்டும்தான்.
ஜாதகருக்கு மட்டும்தான்.
குறிப்பிட்ட அந்த ஜாதகம் எப்படி இருக்கும் தான் பேசிட்டு இருக்கேன் நான்.
ஓகே.
1 8 கூட
இந்த குடும்பத்துல இருக்கலான்றது இந்த குடும்பம் தான்.
ஓகே.
இந்த 3 நட்சத்திரம் சார், ஒரு ஆக்சிடென்ட் கதையாவது அந்த குடும்பத்துல இருக்கும், ஒரு துர்மரண கதையாவது அந்த குடும்பத்துல இருக்கும், ஒரு கேன்சர் கதையாவது அந்த குடும்பத்துல இருக்கும், ஒரு ஆஸ்துமா வீசிங் டிபியாவது அந்த குடும்பத்துல இருக்கும். கேட்டு பாருங்க, இல்லைன்னா வந்து என்கிட்ட கேளு. சொன்னது புரிஞ்சுதா? ஏதோ யாரோ ஏதோ கேட்க வந்தீங்களே.
1 8 கூட சார். எந்தெந்த நட்சத்திரம்? குருவோட நட்சத்திரம் முதல்ல
சனி கர்மா கொண்ட நட்சத்திரம் என்னென்ன? புனர்பூசம், சுவாதி, அவிட்டம்.
புனர்பூசம், சுவாதி,
ராகு கர்மா கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்ன?
பூசம், விசாகம்,
பூசம், விசாகம், சதயம். ஓகேங்களா? இந்த 6 10 இருக்கு இல்லையா?
6.
6 10 கூட ராகு கர்மா சம்பந்தம் பண்ணா என்னென்ன காம்பினேஷன் சொன்னேன்? 6 தொழில், 6ன்றது 6 10ன்றது தொழிலுங்க.
ஆமாம் சார்.
தொழிலோட ராகு கர்மா சம்பந்தம் வரணும். என்னென்ன காம்பினேஷன் சொன்னேன் எழுதி போட்டேன்? என்னென்ன காம்பினேஷன் எழுதி போட்டேன்?
6 10 குரு சார்.
6 10
6 10 கூட 9, 6 10 கூட குரு, 6 10 கூட பூசம், விசாகம், சதயம் எழுதி போட்டேனா?
6 10 கூட குரு. பூசம், விசாகம், சதயம். ஆமாம் சதயம்.
இதுல வந்து நீங்க வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி 6 10 கூட இந்த காம்பினேஷன் இருக்கு இல்லையா, இவங்க ராகு சம்பந்தப்பட்ட ஃபீல்டுகள்லாம் இருக்குல்ல, அது சம்பந்தப்பட்ட படிப்பு, chemistry, chemical engineering, automobile, electricity, electronics, அந்த துறை சார்ந்து படிக்கலாமா? தாராளமா படிக்கலாம். அந்த துறைக்குள்ள போலாமா? தாராளமா போகலாம், சிக்கல் இல்லை. ஆனா பிசினஸ், சொந்த பிசினஸ் அப்படின்னு வரும்ல, அந்த ஸ்டேஜ் வரும்பொழுது ராகு சம்பந்தப்பட்ட பிசினஸை இவங்க பார்த்து கவனமா யோசிச்சுதான் எடுக்கணும். டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் நடத்தி நாசமா போனவங்க இருப்பாங்கல்ல, டிராவல்ஸ், ஓகேங்களா?
இருப்பா.
ஆரம்பத்துல 10-15 லாரி வச்சிருந்தேன், இப்போ ஒண்ணு கூட இல்லை, எல்லாத்தையும் வித்துட்டேன், கடன் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட கேஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்களே, அவங்க ஜாதகத்துல எல்லாருக்கும் இந்த காம்பினேஷன் இருக்கும்.
ஓகேங்களா? அதுக்கப்புறமா ஆயில் மில்லு வச்சேன், பெரிய கெமிக்கல் ஃபேக்டரி வச்சேன், டெக்ஸ்டைல் மில்லு ஒன்று, ஸ்பின்னிங் மில் மாதிரி ஒன்று வச்சேன். நீங்க நல்லா பாருங்க, எல்லாமே ராகு சம்பந்தப்பட்ட பிசினஸ் தான். ஆனா என்ன பண்ணிருப்பாங்கன்னா எல்லாத்துலயுமே பெரும் முதலீடு பண்ணிருப்பாங்க.
சார் இந்த படிப்பு படிக்கலாம்ன்றீங்க அப்புறம்?
படிப்பு படிச்சுட்டு அந்த துறைக்குள்ள உத்தியோகத்துக்கு போகலாம், துறைக்குள்ள உத்தியோகத்துக்கு போகலாம். ஆனா பிசினஸ் பண்றேன்னு சொல்லிட்டு
ஓ, வேலைக்கு போகலாம், பிஸ்னஸ் முதலீடு போடக்கூடாது.
பிசினஸ் பண்றேன்னு சொல்லி பிசினஸ் பண்றேன்னு சொல்லிட்டு சூரிய வம்சம் சரத்குமார் நினைப்புல பிசினஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன்.
சார் நீங்கள் இந்த லாரி பிரச்சனை சொன்னீங்களே, லாஸ் ஆகிறது. இங்கே ஒருத்தர் இருக்கார், அவருக்கு விருப்பம்னா கேளுங்க, அவர் ஜாதகம் செக் பண்ணுங்கள்.
யாருது?
லாஸ்ட்டில் இருக்கார் சார்.
ஆ
உங்களுக்கு விருப்பம்னா கொடுங்க சார் உங்கள் ஜாதகம்.
உங்க லக்னம் சொல்லுங்க சார்.
தனுசு லக்னம் சார்.
லக்னம் தனுசு லக்னம், 6ஆம் வீடு ரிஷபம், 10ஆம் வீடு கன்னி. சுக்கிரனும் புதன் எங்க இருக்காங்க?
சுக்கிரன் ஏழாம் இடத்துல சார்.
என்ன சார்?
ஏழாம் இடத்துல. புதன் வந்து இதில் மேசத்தில் இருக்கிறாங்க சார். சுக்கிரன் வந்து ஏழாம் இடம்.
புதன் மேஷத்துல இருக்கிறாங்க, சுக்கிரன் 7ல இருக்கிறாங்களா? ஓ, புதனும் சுக்கிரனும் ஒரு வீடு தள்ளி தள்ளி இருக்கிறாங்க.
ஆ
சூரியனும் குருவும் எங்க இருக்கிறாங்க?
சூரியன் ரிஷபத்தில் சார். குரு வந்து மேசத்துலேயே. குரு
தனுசு லக்னம், சூரியன் வந்து ரிஷபத்துல. நீங்க பிறந்தது வைகாசி மாதம், கரெக்டா?
ஆ சார்.
ரொம்ப சிம்பிள். அவர் தனுசு லக்னம். தனுசு லக்னம் அப்படின்னா 6ஆம் வீடு எது?
ஆறாம் வீடு சுக்கிரன் வீடு, ரிஷபம்.
சார் ரிட்டையர்மெண்ட் பணத்தை வாங்கிட்டு போய் கட்டணும் சார் கடைசியாக ஃபைனான்ஸுக்கு.
அப்படிங்களா?
6 லாரி விற்று.
தனுசு லக்னம் சார், அவர் தனுசு லக்னம்.
சரிங்க சார்.
பிறந்தது வைகாசி மாதம். வைகாசி மாதம் சூரியன் எங்க இருப்பாரு? ரிஷபத்தில் இருப்பார்.
ரிஷபத்தில் தான் இருப்பார்.
சரி, தனுசு லக்னத்துக்கு சூரியன் எந்த வீட்டுக்கு அதிபதி?
ஒன்பதாம் அதிபதி
தனுசு வீட்டுக்கு 9ஆம் வீடு எதுங்க? சிம்மம்.
சிம்மம்.
அப்ப 9ஆம் அதிபதி யாரு? சூரியன்.
சூரியன்.
அப்ப சூரியன் வந்து ராகு கர்மா தருவார்ல. சூரியன் வந்து எங்க இருக்காரு? ரிஷபத்தில் இருக்காரு.
ஆறு,
ரிஷபம் தனுசுக்கு எந்த பாவம்?
ஆறாம் வீடு.
6 9 சேர்க்கை வந்துருச்சா?
ஒன்பதாம் அதிபதி ஆறுல இருக்கார்.
9ஆம் அதிபதி 6ல இருக்காரு, வந்துட்டாருங்களா? குரு எங்க சார்?
குரு மேசல சார்.
என்னதுங்க?
மேஷம்
மேஷம்.
குரு மேஷத்துலயா?
அஞ்சுல.
அதையெல்லாம் நீங்க முதல்ல சொல்லணும். சரி, அந்த மேஷத்துல இன்னொருத்தர் இருக்காருன்னு சொன்னீங்களே, அவர் யாரு?
புதன்.
புதன். சூப்பர்.
செவ்வாயும் அங்கேயே சார்.
அது வேறயா?
நம்ம ராகுல் சார் சொன்னாரு, அவர் ஒரு மாடியிலிருந்து கீழே குதிக்க மாட்டாரு, 30வது மாடியிலிருந்து மேலே ஏறி குதிப்பாருன்னு சொன்னார் சார். அதே மாதிரி குதிச்சேன் சார்.
சொன்னவரே விசாக நட்சத்திரம் தான்.
ஆடான் தகவல் ஓகேங்களா? நல்லா கவனிங்க. 9ஆம் அதிபதி 6ல. சோ 6 9 தொடர்பு வந்துச்சா இவரோட ஜாத்துக்கு?
6ல வந்துருச்சு.
குரு யார் கூட? புதனோட. புதன் எந்த வீட்டுக்கு அதிபதி? தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் வீட்டுக்கு அதிபதி.
7 10 10 10.
10ஆம் வீட்டோட குரு.
குரு.
சோ 10ஆம் பாவத்தோட குரு, 6ஆம் பாவத்தோட 9ஆம் பாவம். டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் நடத்தி லாஸ் ஆச்சுங்களா? இது டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் பெட்ரோல் பங்க் பிரச்சனை இல்ல. இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்குல்ல, இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பேராசை தான். அந்த பேராசை எப்படி போகுதுன்னே தெரியாது அவங்களுக்குள்ள. இந்த ஷேர் ரேட் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்கல்ல,
ஆமாம் சார்,
ஏழாம் பாவம்
ஒரு 10,000 பண்ணுவாங்க.
நிறைய பேர் லாஸ்
இருங்க இருங்க இருங்க, 30,000 வருதுல்ல, அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் 30,000 செக்யூர் பண்ணி எடுக்கணும்.
எடுக்கணும்.
யாரும் எடுக்க மாட்டாங்க, மறுபடியும் போடுவாங்க.
30 திருப்பி போடு போயிடும்.
60,000 வரும், அப்பயாவது எடுக்கணும்ல, அப்பவும் எடுக்க மாட்டாங்க. 60 மறுபடியும் போடுவாங்க, 1.5 லட்சம் வரும், அப்பயாவது எடுக்கணும்ல, அப்பவும் எடுக்க மாட்டாங்க. 3 லட்சமா போடுவாங்க, 6 லட்சமா போயிடும்.
போயிடும் போயிடும்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு கொடுத்தது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா புடிங்கிருச்சுன்னு அர்த்தம்.
பேராசை
புரிஞ்சுதுங்களா? அதுதான் அது சொல்லுவாங்களே, ஒரு 7 உண்டியல், ஒரு 8 உண்டியல் இருந்துச்சு, 7 உண்டியல் ஃபுல்லா ரொம்பிடுச்சு. அந்த 7 உண்டியல் எடுத்து நீ செலவு பண்ணிட்ட அப்படின்னா செலவாயிடும். 8வது உண்டியல் ரொம்பாம இருக்குது, அந்த 8வது உண்டியலை மட்டும் நீ ரொப்பிட்டன்னா 7 உண்டியல் எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. அதுதான் ராகு.
பேராசிரியர்.
பேராசை சாருக்கிட்ட அது கரெக்டு தானே சார்?
ஓகேங்களா? ராகு கர்மாக்கான விதி என்னன்னா பேராசை பெரு நஷ்டம், அவ்வளவுதான். ஒவ்வொரு கிரகத்து கர்மாவுக்கும் ஒரு ஒரு டெம்ப்ளேட் இருக்குல்ல. சனி கர்மாக்கு என்ன டெம்ப்ளேட்?
ஆமாம் சார்.
தாழ்வு மனப்பான்மையில இருக்கக்கூடாது. ஓகேங்களா? தாழ்வு மனப்பான்மையில செயலாற்றக்கூடாது, அது சனி கர்மா. ராகு கர்மாக்கு என்ன டெம்ப்ளேட்? பேராசை படக்கூடாது.
பேராசை
ஏழாம் பாவாதிபதி புதன் சார் கூட்டு தொழில் மூலியமாக தான் அந்த மாதிரி ஆச்சு.
புதனே 7ஆம் அதிபதி. அவர் கூட்டு தொழில் பண்ணலன்னாலும் அந்த பிசினஸ் அவருக்கு ஆபத்து தான். ஓகேங்களா?
சார் கடைசியாக உங்கள் யூடியூப் பார்த்து தான் நான் திருந்தினேன்.
எனக்கு சார்
கடைசியாக ஒரு வண்டி வச்சுருந்தேன், உங்கள் யூடியூப் பார்த்து தான் அதை விற்றுட்டேன்.
உங்களுக்கு
இதே வார்த்தை என்கிட்ட போன்ல சொன்னீங்களோ? போன்ல சொன்னீங்களா? அது நீங்க தானே அது?
ஆ
எங்க இத லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு என்ன பார்த்து சிரி சிரி சிரிச்சாங்க எங்க வீட்டுல. எங்க அம்மா, எங்க இவனை பார்த்து திருந்திட்டானா அப்படின்றாங்க. என்ன ஓட்டு என்ன வச்சு ஓட்டுனாங்க தெரியுமா?
இல்லைங்க சார், நீங்கள் உண்மையை தானே சொன்னீங்க, உண்மையை தானே சொன்னீங்க.
எனக்கு சார் அது உங்களுக்கு தெரியுது, யாருக்கு தெரியுது?
வீட்டுல என்ன தெரியுமா சொல்றாங்க? ஏண்டா ஊர்ல இருக்கவங்க கிட்ட எல்லாம் ப்ரெடிக்ஷன் இல்ல ப்ரெடிக்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கல, நம்ம வீட்டுல எத்தனை பேர் நீ சொல்றது கேட்பாங்க? எங்க அம்மா சொல்றாங்க. இப்ப நம்ம வீட்லயே ஆளுங்க இருப்பாங்க இல்லையா, டிஃபால்ட்டா என்ன தோணும், எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படிதான் கேட்க தோணும் அப்படின்ட்டு. யாருக்கு சப்போர்ட்? என் வீட்லயே எனக்கு சப்போர்ட் இல்ல. புரிஞ்சுதா உங்களுக்கு?
அதான் சார், லாரி இருக்குது, ஃபைனான்ஸ் கட்ட முடியாத.
ஆ ஆ ஆ
கடைசியாக நீங்கள் சொன்னீங்க, அவர் கடைசி சம்பளம் வாங்கி ரிட்டையர்மெண்ட் ஆகி அந்த பென்ஷன் காசு எல்லாம் திருப்பிட்டு போய் கட்டுவார் அப்படின்னீங்க.
ஆ
அதே மாதிரி கொண்டு போய் 2.5 லட்ச ரூபா கட்டு வந்தார்.
ஓ ஓஹோ, நீங்களாவது பரவாயில்ல. இன்னொருத்தர் ஃபோன் பண்ணி உங்க வீடியோ பார்த்ததுல இருந்து நான் கோவப்படுறதையும் விட்டுட்டேன் அப்படின்னாரு. அதுக்கு ஒரு சிரிச்சாங்க பார்க்கணும், என்ன பார்த்து, விஷால பார்த்து கோவப்படுறத ஒருத்தர் விட்டுட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி சிரிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காமெடி டெம்ப்ளேட் ஆகி போச்சு அது.
இல்லை, அந்த ராகு பேராசை தான் சார்.
ஓகே, எனக்கு சார்
இந்த ராகு பேராசை கொண்டு போய் விட்டுருது. 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம்னு அப்படி.
அதுவும் பேராசை ராக எப்படி கவர் பண்ணுவார் தெரியுங்களா? எனக்கு பெரிய ஆசையெல்லாம் ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு லிஸ்ட் ஒண்ணு போடுவாரு பாருங்க. அந்த லிஸ்ட்டை உங்களால படிக்கவே முடியாது.
அவ்வளோ பெரிய லிஸ்டா இருக்கு.
லிஸ்ட் பாட்டு போயிட்டே இருக்கும், பெருசா போயிட்டே இருக்கும்.
மாயை
ஆமா, அது வந்து இல்யூஷனுங்க.
இல்லூஷன்
உங்களுக்கு காணல் நீர்னு சொல்லுவாங்கல்ல, தூர போக தூர போக அது போய்கிட்டே இருக்கும், கிட்ட போனா அது இருக்காது.
போயிட்டு
அதுதான் இந்த காம்பினேஷன். உங்களுக்கு ராகு கர்மா இருக்கா, முதல்ல தொழில் விஷயத்துல பெரிய பணக்காரன் ஆகணும், 1000 கோடி 10,000 கோடி ஆகணும், 10,000 கோடி 1 லட்சம் கோடி ஆகணும்ன்ற எண்ணம் இருக்கு பாருங்க. அதை குப்பையில தூக்கி போட்டா மட்டும்தான் உருப்பட முடியும். டெம்ப்ளேட் ரூல் அதுதான். ஆனா இந்த மாதிரி காம்பினேஷன்ல இருந்துட்டு தொழில நஷ்டம் பண்றாங்க பாருங்க, அவங்க ஃபர்ஸ்ட் நீங்க சொல்றதை கேட்கிற மைண்ட் செட்ல இருக்க மாட்டாங்க. ஃபோன் பண்ணா அடுத்து இன்னொரு 20 கோடி இன்வெஸ்ட் பண்றதுக்கு என்ன வழின்னு தான் கேட்பாங்க. ஒருத்தர் வந்து இதுல மட்டும் அவருக்கு சொத்து வந்து 200 கோடியோ 250 கோடியோ சொத்து இருக்கு. ஓகேங்களா, நல்லா கவனிங்க. 200 கோடியோ 250 கோடியோ சொத்து இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 80 லட்சம் ரூபாய ரம்மி கேம்ஸ்ல தொலைச்சிருக்காரு. 80 லட்சம் ரூபாய். ஓகேங்களா? அவரு பரிகாரம் கேட்கிறாரு. எதுக்கு பரிகாரம்? தொலைச்ச காசு எடுக்கிறதுக்கு பரிகாரம். கூட அவங்க அம்மா போனை வாங்கி பரிகாரம் கேட்கறாங்க. என்ன பரிகாரம்? இவன் இந்த விளையாட்டையே தொடக்கூடாது தம்பி, அதுக்கு பரிகாரம் சொல்லுங்க. என்ன நானும் அவர் கையை கட்டி போட முடியும்? நம்ம வந்து சரி விளையாட்டுக்கு என்ன பண்ண, அவர் என்னமா மொபைல்ல விளையாடிட்டு இருக்காரா, அந்த கேம் அப்படியே கம்ப்யூட்டர்ல இன்ஸ்டால் பண்ண சொல்லுங்கம்மா அப்படின்னு. லேப்டாப் கிடையாது, டெஸ்க்டாப் இருக்குல்ல, கம்ப்யூட்டர் வாங்கி அந்த டெஸ்க்டாப்ல இன்ஸ்டால் பண்ண சொல்லுங்க, அவரே குறைச்சிடுவாரு அப்படின்னு. டெஸ்க்டாப்ல இன்ஸ்டால் பண்ணி அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா விளையாடுறது குறைஞ்சு போச்சு. ஏன் குறைஞ்சு போச்சுன்னா அவர் வீட்டுல இருக்கும் போதெல்லாம் விளையாட முடியும். அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ஏதாச்சும் வேலை சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க, வீட்லயே இருக்க மாட்டேன்றாரு, அதுல இருந்து விளையாடவே இல்லை. அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு ஃபோன் பண்ணி அன்னைக்கு ஒரே ஒரு பரிகாரம் சொன்னாரு, அந்த பரிகாரம் இன்னி வரைக்கும் என் பையனை காப்பாத்திட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை வெளியில தெரிஞ்சா என்ன என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? சைக்காலஜிக்கலா அவர் விளையாடுறதை நிறுத்துறதுக்காக நம்ம என்ன சொன்னோம், டைவர்ட் பண்ணி விட்டோம்.
டைவர்ட் பண்ணி
அது பரிகாரம். அது இதையெல்லாம் பரிகார லிஸ்ட்ல சேர்த்தா நம்ம என்னதான் பண்றது? சோ ஜோதிடர் சொல்யூஷன் சொன்னாலும் தப்பு, சொல்லனாலும் தப்பு.
சரி, ஒண்ணு. ஓகே. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்துல யாராவது பிறந்திருக்காங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமா நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம், இந்த நபர் பிறப்பதற்கு முன்பாக, அதாவது இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் பிறப்பதற்கு முன்பாக அந்த குடும்பத்துல யாராச்சும் இறந்து போய் அவர்களுக்கு வருடா வருடம் சாமி கும்பிடுகின்ற அந்த திதி கொடுக்குற விஷயம் இருக்குல்ல, அது விட்டு போயிருக்குன்னு அர்த்தம். இருக்குங்களா?
அது விட்டு போய் கொடுக்குறோம்ல சார், அது திரும்ப கொடுத்துட்டே இருக்கணுமா?
சாமி கும்பிடுறது.
விட்டு போனவங்களுக்கு மறுபடியும் கும்பிட ஆரம்பிக்கணும், அவ்வளவுதான்.
ரெகுலராக வருஷம் வருஷம் பண்ணணுமா?
ஆமாம்,
வருஷம் வருஷம் கும்பிட ஆரம்பிக்கணும். அதாவது சார், நீங்க வந்து
ஒரு தடவை பண்ணால் போதும்.
இல்லை
என்னதுங்க,
விட்டு போய்
நம்ம நேத்து சாப்பிட்டோம்ல, அப்புறம் ஏன் இன்னைக்கு சாப்பிடணும்? விட்டுறலாம்ல நேத்து சாப்பிட்டதே. நமக்கு பசி எடுக்கிற மாதிரி தானே அவங்களுக்கும், அவ்வளவுதான். வருஷம் வருஷம் கும்பிடணும். அது வந்து எந்த லிமிட் வரைக்கும் நீங்க கும்பிடலாம்னா, நீங்க தாத்தா ஆகிற வரைக்கும் கும்பிடணும். சொன்னது புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
நீ தாத்தா ஆகாது.
நீங்க தாத்தா ஆகிற வரைக்கும். ஏன்னா நீங்க தாத்தா ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களே ராகு.
பரவாயில்ல. ஆ. ஓ! புரியுது.
ஒரு குழந்தை பிறந்து கருவுல இருக்கிற குழந்தை கரு உருவாகி இருக்கு, கருவுல இருந்து பிறந்து 5 வயசு ஆகுற வரைக்கும் அந்த குழந்தை எந்த காரகத்துவம்? குரு. ஓகேங்களா? 5 வயசுல இருந்து 13 15, அதாவது பருவம் அடைகிற வரைக்கும், அது 13ல வயசுக்கு வந்தாலும் சரி, 15 பெரிய பெரிய மனுஷன் ஆனாலும் சரி, அது வரைக்கும் என்னது?
புதன்,
புதன். 13 15 வயசு வந்தாச்சு, பெரிய மனுஷன் ஆயிட்டாங்க. ஆணா இருந்தா செவ்வாய், பெண்ணா இருந்தா சுக்கிரன். கரெக்டா? எது வரைக்கும் செவ்வாய் சுக்கிரன்? அவங்களுக்கு கல்யாணமாகி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் செவ்வாயும் சுக்கிரனும். குழந்தை பிறந்தாச்சு அப்படின்னா, மனைவி கன்சீவ் ஆயிட்டாங்க, குழந்தை பிறக்க போகுது அப்படின்னா செவ்வாய் என்னவா மாறுவாரு? சூரியனா மாறிடுவாரு. சூரியன் யாரு?
அந்த தந்தை.
அப்பா.
ஆ, அப்பா.
சுக்கிரன் என்னவா மாறுவாங்க? சந்திரனா மாறிடுவாங்க. சந்திரன் யாரு?
அம்மா.
அம்மா.
ஆ.
கரெக்டு தானா? சரி, ஓகே, ரைட்டு. எது வரைக்கும் இவங்க சூரியன் சந்திரன்? அந்த குழந்தை வளர்ந்து அது செவ்வாய் சுக்கிரன் ஆகி அதுக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும். கல்யாணம் ஆகி மருமகளோ யாரோ கன்சீவ் ஆறாங்க, குழந்தை பத்துக்க போறாங்க அப்படின்னா அந்த நிமிஷத்துல இருந்து சூரியன் ராகுவா மாறிடுவாங்க, சந்திரன் கேதுவா மாறிடுவாங்க.
ம்.
இவங்களே தாத்தா பாட்டி.
ஆ.
கரெக்டு தானே? அதுக்கப்புறம் இவங்க கும்பிட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ.
இவங்களுக்கு அடுத்த ஜெனரேஷன் தான் கும்பிடணும். எது வரைக்கும் இவங்க தாத்தா பாட்டி? 80 85 90 கடக்கிற வரைக்கும். 90 கடந்தாச்சு, தொல்லக்கார வயசாயிடுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப ரெண்டு பேருமே சனி தான்.
ஆமாம் சார். ம். ஃபைனல் டெத் வந்து சனி.
சனி. ஆனால் தான் சனிக்கு அப்புறமா அடுத்து இருக்கிற கிரகத்தை நம்ம கணக்குலயே எடுத்துக்கிறது இல்லை. 8க்கு அதிபதி யாரு?
சனி.
சனி,
சனி தானே. 8 கடந்துருச்சுன்னா எட்டாது.
ம்.
கெட்ட
தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்றீங்கல்ல, எட்டாவது உயரத்துக்கு போயிட்டான் அவன், எட்டாவது எல்லைக்கு போயிட்டான்னு.
ஆ.
ஏன் ஏழாவதா ஒன்பதாவதா ஆறாவதா பத்தாவதான்னு சொல்ல வேண்டியதானே? ஏன்னா எட்டை ஒருத்தன் கடந்துட்டான்னா அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு தெரியாது. முக்தி எட்டாவது. எட்டுன்றது வெறும் எட்டு கிடையாது. எட்டுன்றது என்ன?
ம்.
இன்ஃபினிட்டி.
மறுபடியும் பிறக்கிறீங்க, மறுபடியும் வயசாகுது, மறுபடியும் வாழ்றீங்க, சாகுறீங்க, மறுபடியும் பிறக்கிறீங்க, மறுபடியும் வர்றீங்க, மறுபடியும் பிறக்கிறீங்க. வெறும் இன்ஃபினிட்டியா இல்ல லூப்பா? இது மாநாடு படத்துல வர மாதிரி வந்தான் செத்தான் போனான் மறுபடியும் ரிப்பீட்டு.
வந்தா சுட்டா
ஓகேங்களா? இது கர்மானுடைய வளையம்.
ம்.
இதை உடைச்சிட்டா அதுக்கப்புறம் பிறவி கிடையாது.
முக்தி முக்தி. ம்.
கரெக்டா?
கரெக்ட்.
எட்டை கடந்தவனுக்கு பிறவி இல்லை. அதனாலதான் எட்டாவது உயரத்துக்கு சென்று விட்டார்கள். முடிஞ்சு போச்சு. எத்தனை பேர் போறாங்க?
4 சார்.
ஆ
அரசியல் தானேங்க சார் கேட்குறீங்க?
ஆ
4.
4 பேர். இல்லம்மா, அது தூக்கிட்டு போறவங்க.
இப்பதான் வண்டி
யோகாவுடைய பாஷையில முக்தியும் மோட்சமும் வேற தெரியுமில்ல?
தெரியும் சார்.
அதுக்கு விதி எதுவும் இருக்கா சார்?
ஏங்க
நான் முக்தி முக்தி மோட்சத்துக்கு
விதி இருக்கு, முக்தி மோட்சம்.
மறுபடியும் மறுபடியும் பிறந்தா முக்தி, பிறக்காம அடைஞ்சா மோட்சம்.
எண்டு கார்டு போடுறது சார்.
என்னங்க எண்டு காடி எங்க போட விடுறாங்க?
முக்தி வர
யாராச்சும் போட விட்டா ஊர் சும்மா இருக்குமா? நீ ஏன்பா சும்மா இருக்கேன்னு கேக்குது. ஊர் என்ன பண்ணும்? நீ சும்மாவே இருக்காதன்னும். ஆனா மேல இருக்கிறவர் என்ன பண்ணுவாரு? சும்மா இரு சொல்ல அறன்றாரு. இப்ப நான் யார் சொல்றதை கேக்குறது?
கன்ஃபியூஸ்.
பொருள் இல்ல இருக்கு இவ்வுலகம் இல்ல.
ஆமாம்.
பொருள் வேணும்னா சும்மா இருக்காதன்னு இந்த உலகம் சொல்லுது. அருள் இல்ல இருக்கு அவ்வுலகம் இல்லாகியாங்கன்னு அவர் சொல்றாரு. இப்ப அருள் வேணுமா பொருள் வேணுமா? ரெண்டு தானே வேணும்.
தெரியல சார்.
அப்போ அந்த பொருளை ஒரு இடத்துல நிறுத்தணும்ல.
கண்டிப்பா.
இதுக்கப்புறம் நான் பொருளை தேட போறது கிடையாது, இதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே தேவை கிடையாதுன்னு ஒரு இடத்துல நிறுத்தணும்ல.
திருப்தி.
ஆமா, அந்த நிறுத்துறது எப்படி வரும்? திருப்தியில வரும்.
ம்.
திருப்தின்றது எப்ப வரும்? நமக்குன்னு ஒரு எல்லை கோடை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த எல்லை கோடை முடிச்சிட்டோம்னா அதை விட்டு நம்ம வெளியே போகணும். கர்மால கடைசி என்னது? ராகு. அதை முடிக்கணும்ல. அந்த ராகு வெளியே போக கூடாது. இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு தூண்டிக்கிட்டே இருக்கிறது.
சோதனை பண்ணுங்க. ஆசையை தூண்டும்.
அப்ப புது புது பதிவுகளை நம்ம உருவாக்கிக்கிட்டே இருப்போம். அதை உடைச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். எப்படி உடைக்கிறதுலாம் ஏன்ட்ட வந்து கேட்கக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா அப்படி ஒருத்தவங்க உடைச்சிட்டாங்கன்னா அவங்க இந்த உலகத்துல எல்லாருடைய பார்வைக்கு கண்ணுக்கு தெரியிற மாதிரி இருக்க மாட்டாங்க.
மறைந்துருவாங்க.
உங்களோட ஆயுள் முடிஞ்சிருச்சு, உங்களுடைய கர்மா முடிஞ்சு போச்சு, உங்களுடைய தேவை உலகத்துக்கோ சமூகத்துக்கோ முடிஞ்சு போச்சு. ரெண்டே ஆப்ஷன் தான். ஒண்ணு இறந்துடணும், இல்லைன்னா மறைஞ்சிடணும்.
இறந்துடணுன்றதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியும், மறைஞ்சிடணுன்றதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? ஏற்கனவே மறைஞ்சவங்க இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட போய் கேட்கணும். ஏற்கனவே மறைஞ்சவங்க யாரு?
சித்தர்கள்.
அவங்கள கேட்டா தெரியும்.
சித்தர்களை தேட சொல்லுங்க.
அவங்கள பார்த்தா நாமளும்
என்னதுங்க?
சரி, தேட சொல்லலை, மறைஞ்சவங்களாங்கிறாங்க.
சித்தர்களை.
அவங்கள மட்டும்
நீங்க உயிரோடு இருக்கீங்கன்றதுக்கு அத்தாட்சி என்ன? உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேன் கார்டு, உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ், உங்களுடைய ஏடிஎம் கார்டு. கடைசியா நீங்க எந்த இடத்துக்கு போனீங்க, கடைசியா நீங்க எதை ஸ்வைப் பண்ணீங்க, கடைசியா நீங்க யாரை சந்திச்சீங்க, கடைசியா உங்களுடைய செல்போன் சிம் கார்டுக்குள்ள நீங்க யாருக்கிட்ட பேசுனீங்க, இது எல்லாம் தானே உங்களுக்கும் வெளி உலகத்திற்குமான தொடர்பு.
சுயநினைவு.
அதுதான் மொத்தமா துண்டிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கன்னு ஒரு ஆளு வாழ்றீங்க அப்படின்றதுக்கு என்ன அத்தாட்சி? யூடியூப்ல போய் பாருங்க, ஒரு அம்மா 154 வயசுல இறந்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த முதியோருக்கான ஊதியம் இருக்குல்ல, அதை நிறுத்திட்டாங்களாம். எப்போ? 115 120 வயசுக்குள்ளேயே நிறுத்திட்டாங்களாம். ஏன் நிறுத்திட்டாங்கன்னா நம்ப மாட்டேன்றாங்களாம், அந்த அம்மாவுக்கு வயசாயிடுச்சுன்னா போலி பர்த் சர்டிபிகேட் காட்டி அந்த அம்மா வேணும்னே வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு வயசுக்கெல்லாம் யாரும் உயிரோடவே இருக்க முடியாதுன்னு அவங்களாவே முடிவு பண்ணி அவங்களாவே நிறுத்திட்டாங்களாம். ஆனா அந்த அம்மா இறக்கும் போது 154 வயசு. அப்போ சமூகத்தோட தொடர்பே இல்லைல்ல அவங்களுக்கு.